ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த வீடு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் K M C ஹாஸ்பிட்டலுக்கு நியர்பையில் கேட்வே கம்யூனிட்டியில் வீடுகள் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. நல்ல விஐபி ஏரியா அது. இண்டிவிஜுவல் பிளாட்ஸ் எல்லாமே டியூப்ளெக்ஸ் மாடலில் எடுத்திருக்காங்க. எல்லா வீடுமே ஃபுல்லாக சுற்றியும் காம்பவுண்ட் வால் போட்டு லக்ஸூரியஸாக கட்டியிருக்காங்க. வடக்கு பார்த்த சைட் இது. Three B H K house, ready to occupy house. Room எல்லாமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. பிளாக் ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா ஹவுசஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. ரெண்டாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் அலாட் பண்ணியிருக்காங்க. ரூம் எல்லாமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.
நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.